நீ இந்த மாதிரி மாறணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா. நீ இப்படி வந்துட்டு நீ ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட் உள்ள வந்தப்பயே நீ மாறின, அதுக்கும் நீ வந்துட்டு கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா இப்படி ஒரு ஃபேஸை காமிக்கிற பத்தியா, நீ உன்னை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்ட போறாங்கடா, டைட்டில் வின்னருக்கு போய் நிப்பாட்ட போறாங்கடா. என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரோமோ 3 வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. இன்னைக்கான ப்ரோமோ 3 வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கும்போது ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காவே இருக்குது. லைவ் எப்படா வரும் அப்படிங்கிறது எக்ஸைட்டிங்காவே இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்துட்டு பயங்கரமா காமிச்சிருக்காங்க. அது பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு 20 பேர் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துன்னா அந்த 20 சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அந்த 20 பேரும் அப்படியே ஒரு லைக் தட்டி விட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எனக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சரிக்கும் வந்துட்டு நம்ம அருணுக்கும் செம்மையான ஃபைட் ஓடிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா Manjari வந்துட்டு சொல்றாங்க, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தானே சமைக்கணும். ஏன்னா இந்த வாரம் வந்துட்டு ஸ்கூல் டாஸ்க் ஓகேங்களா, வீக்லி டாஸ்க் வந்துட்டு ஸ்கூல் டாஸ்க் வந்துட்டு நடக்குது. அந்த டாஸ்க்ல வந்துட்டு மேனேஜ்மெண்ட் தானே சமைக்கணும், நாங்க எதுக்கு சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari கேட்கறாங்க. ஏன்னா Manjari வந்துட்டு அதுல வந்து டீச்சரா இருக்காங்க ஓகேங்களா. டீச்சரா இருக்கனால நாங்க எதுக்கு சமைக்கணும், மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தானே சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. டீச்சர்லாம் வந்துட்டு சமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Manjari வந்துட்டு சொல்றாங்க. சொல்லும் போது வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே அப்படியே ரெண்டு பேருமே கான்வர்சேஷன் பெருசா போயிட்டே இருக்கு. அதுக்கு வந்துட்டு Manjari வந்துட்டு பெருசா போயிட்டு இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ரொம்ப பாசியா இருக்கீங்க, ரொம்ப பாசியா வந்துட்டு நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Manjari வந்துட்டு நம்ம அருணை பார்த்து சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு இவங்களும் வந்துட்டு நீங்களும் தான் பாசியா இருக்கீங்க, நீங்கள் தான் ஒரு டீச்சராகவே நீங்க நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, இவங்க வந்து நீங்களும் தான் வைஸ் பிரின்சிபலாவே நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி Manjari வந்துட்டு அருண் சொல்ல, இது ரெண்டு பேருமே ரொம்ப கான்வர்சேஷன்ல போயிட்டு ரொம்ப ஃபைட்டிங்காவே போயிட்டு இருக்குது. அப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு கேப்டனா இருக்கனால தானே நீங்க வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி நீங்க வந்துட்டு ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரொஜெக்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு யாருன்னா நம்ம Arun வந்துட்டு Manjari வந்துட்டு சொல்றாங்க. அது பக்கத்துல இருந்த Jackqulin வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏங்க எதுக்கு எடுத்தாலும் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைக்கிறீங்க, எதுக்கு அதெல்லாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்துட்டு Arun மறுபடியும் சண்டை போடு. இவங்க ரெண்டு பேருமே காலையில இருந்து வந்து மஞ்சரியும் சரி நம்ம Jackqulin சரி ரெண்டு பேருமே வந்துட்டு இப்படி இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யாவும் நம்ம Jackqulin இப்படி போயிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவும் இவங்களுக்கு வந்துட்டு காண்டு ஓகேங்களா. இவங்க வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு ஒரு வாரம் அங்கிட்டு இருக்கும், ஒரு வாரம் இங்கிட்டு இருக்கும், ஒரு வாரம் இப்படி இருக்கும். ஏன்னா ஒரு வாரம் ஆனந்தி கூட இருந்துச்சுன்னா ஒரு வாரம் SACHANA கூட இருக்கும், SACHANA கூட இருந்துச்சுன்னா சௌந்தர்யா கூட இருக்கும், சௌந்தர்யா கூட இல்லைன்னா இப்போ வந்துட்டு Manjari கூட வந்துருச்சு. ஏன்னா பாத்தீங்கன்னா அப்படிதான் வந்துட்டு Jackqulin வந்து டிராவல் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. பிக் பாஸோட டிராவல் வந்துட்டு அப்படிதான் போயிட்டு இருக்குது ஜாக்லினுக்கு. அந்த மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு அங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி போன வாரம்லாம் வந்துட்டு சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, இன்னைக்கு காலைல அந்த ஃபைட் வந்ததுல இருந்து மஞ்சரிக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல என்ன ஒரு காமெடி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நோஸ் கட்டிங் காமெடி தான். ஏன்னா அந்த ஒரு தலைவனுக்கு வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு அதிகமா வந்துகிட்டே இருக்கும். நோஸ் கட்டிங் காமெடி வந்துட்டு அதிகமாவே தலைவனுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 3 வாரம் வந்துட்டு அவர் வந்து வெளிப்படுத்தல. ஏன்னா தங்கம் செல்லம் குழந்தை அப்படி இப்படின்னு நான் ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு அலைஞ்சிட்டு இருந்தாப்புல. போக போக தெரிஞ்சு பிக் பாஸ்ல வந்துட்டு குழந்தையா இருந்தா தூக்கி விட்டுருவாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தோணவும் இவர் வந்துட்டு அந்த உண்மையான முகத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. வெளிப்படுத்தவும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வெளில வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டு வந்துட்டு அவருக்கும் வர ஆரம்பிக்குது ஓகேங்களா. இதுல வந்துட்டு நீங்க ஏதோ பேசியிருப்பாங்க உங்களுக்கு Manjari பேசியிருக்கும் போது அதை கேட்காம வேற ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு அதை வந்துட்டு கண்டுக்கவே இல்லை ஓகேங்களா. அதுல வந்துட்டு நம்ம Arun வந்துட்டு மாட்டிக்கிட்டாப்ல, நான் இதை சொன்ன நீங்க கேட்கவே இல்லை, நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இதுல ஒண்ணு மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கவும் இதுக்கு தான் நீங்க காது கொடுத்து எதா இருந்தாலும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. அப்புறம் என்ன நாங்களே என்ன மூக்குலையா கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இப்படி மூக்கை காமிச்சு விட்டுறாங்க.
காமிச்சிடவும் எனக்கு Manjari வந்துட்டு செம்ம கோவமாயிட்டாங்க. என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க, இதுக்கு தான் நான் எழுதினேன், மோக்கிங் வந்துட்டு அதிகமா நீங்க பண்றீங்க, மோக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் லெட்டர்ல வந்துட்டு உங்களுக்கு அதுதான் எழுதினேன், அதான் நான் வந்துட்டு குறிப்பிட்டிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது வந்துட்டு உண்மையா போயிடுச்சு. நான் போய் பார்த்துட்டேன். நான் வந்துட்டு மேலோட்டமா தான் முன்னாலாம் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ வந்துட்டு நேர்லயே நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப மோக்கிங் பண்றதை வந்துட்டு நான் இப்போ நேர்லயே பார்க்க ஆரம்பிச்சேன். நீங்க அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேத்துக்கும் கான்வர்சேஷன் ரொம்ப போயிட்டு இருக்குது. இந்த கான்வர்சேஷன் எவ்வளவு தூரம் நடக்கும் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த Arun தலைமை பின்றாப்ல பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சில் பண்றோம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. டாடா.